ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள சூழ்நிலையில் தேசிய தெலுங்கர் சிறுபான்மையினர் சமூக கூட்டமைப்பின் சார்பில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு முழு ஆதரவை அளிப்பதாக கூட்டமைப்பு சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் திமுகவுடைய வெற்றி வேட்பாளர் திரு சந்திரகுமார் அவர்களை ஆதரித்து ஈரோடு தொகுதி முழுக்க சூறாவளி பிரச்சாரம் செய்ய குழு அமைத்து ஓரிரு நாட்களில் ஈரோடு முழுவதும், ஈரோடு கிழக்கு தொகுதி முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமுதாய வாக்கு எவ்வளவு?
ஈரோடு கிழக்கு தொகுதியிலே தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். அந்த தொகுதி முழுக்க தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளோம். எங்களுடைய பிரச்சாரம் திமுகவினுடைய அரசு மிக அருமையான முறையிலே பல்வேறு நலத்திட்ட உதவிகள் தமிழகம் முழுவதும் செயல்படுத்தி வருகின்றது. அத்தனை நலத்திட்டங்களை பற்றி ஈரோடு தொகுதி முழுக்க எடுத்துரைத்து அந்த தொகுதி மக்களிடம் வாக்குகளை சேகரித்துள்ளோம்.
அவருடைய கள நிலவரம் எப்படி இருக்கு இப்போ?
இல்லை, அந்த கள நிலவரமே இல்லை. திமுகவுடைய வெற்றி பிரகாசமா உள்ளது. மிக திமுக தான் வெற்றி. பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல சந்திரகுமார் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி.
உங்க பெயர் பொறுப்பு சொல்லுங்க.
நாகா அரவிந்தன், மாநில தலைவர், தேசிய தெலுங்கர் சமூக கூட்டமைப்பு.